மகளிர் நீதிமன்றம் அதுக்கு முன்னாடி கிடையாது. மகளிர் நீதிமன்றம் கொண்டு வந்ததே அம்மாவுடைய ஆட்சியில் தான். அன்றைக்கி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு, அதாவது சென்னை இது கார்பரேஷன் லிமிட்டில் சென்னை, கோயம்புத்தூர், அப்புறம் கொஞ்சம் அதிகமாச்சு. ஆனால் அன்றைக்கி ஆரம்ப கட்டத்தில் வந்து மகளிர் நீதிமன்றங்கள் வந்து கொண்டு வந்தாங்க. அதே போல் வந்து மகளிர் வந்து பொதுவாக வந்து இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு வந்து அதிகமாக வராங்கன்றது அன்றைக்கி சட்டத்தையும் கடுமையாக்குனது அம்மா தான் அன்றைக்கி. அதே போன்று வந்து மகளிருக்கு இடஒதுக்கீடு 50%. இன்றைக்கி 2 லட்சம் பேரில் இன்றைக்கி 50% எவ்வளோ பேர் இன்றைக்கி கிட்டத்தட்ட 1 லட்சம் மகளிர் இன்றைக்கி வந்து உள்ளாட்சியில் வந்து உறுப்பினராக தலைவராக இன்றைக்கி இருக்காங்கன்னா யாருக்கு நன்றி சொல்லலாம்? அவங்களாம் அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லலாம். அவங்களால தான் இன்றைக்கி வந்து ஆனது இது இல்லையா? அப்புறம் பார்லிமெண்ட்டில் 33% கொண்டு வந்தாங்க, அன்றைக்கி கிழிச்சு போட்டாங்க. அன்றைக்கி நம்முடைய ஆதரவோடு வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் வந்து இது பண்ணாங்க இல்லையா, ஆதரவு கொடுத்த காலகட்டத்தில் அன்றைக்கி அதை வந்து அவர் திரு தம்பிதுரை தான் மூவ் பண்ணார் அன்றைக்கி அம்மா சொல்லி. அதை வந்து எதிர்கட்சிகளும் அன்றைக்கி கிழிச்சு போட்டாங்க. 33% அங்கேயும் கொண்டு வரதுக்கு எல்லா வித முயற்சி எடுத்தாங்க. அதுபோல் உமன் கமாண்டோ ஃபோர்ஸு, அப்புறம் உமன் போலீஸ் ஸ்டேஷனு, இப்படி அடிக்கினே போகலாம். அப்புறம் மகளிருக்கு வந்து இல்லத்தரசிகளோட சுமை குறைப்பதுக்கு மிக்சி கிரைண்டர், ஃபேனு. ஸோ எந்த அளவுக்கு அதாவது கிராமப்புறங்களில் வந்து மகளிர் வந்து ஒரு சுய உதவி குழுக்கள் மூலம் வந்து ஒரு அவங்க வந்து ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டாக ஒரு சுயமரியாதை இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில் வந்து சுய உதவி குழுக்களையும் அதிகமாக கொண்டு வந்து அவங்களும் வாழ்க்கை முன்னேற்றணும். ஆடு மாடு கோழி வந்து வளர்த்து அவங்களோட கிராம பொருளாதாரத்தில் மகளிர் முக்கிய பங்கு அதுக்கும் வந்து பண்ணாங்க. இது மாதிரி எவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம். மகளிர் மட்டும் இல்லை, எல்லாமே இளைஞர்கள், அதே போன்று வயதானவர்கள். அது ஓய்வூதியம் 1000 ரூபா ஆக்குனது யார்? அம்மா தானே ஆக்குனாங்க 1000 ரூபா. அது மாதிரி வயதானவர்களுக்கு எல்லாருக்குமே ஓய்வூதியம் இப்படி எல்லாமே கொடுத்து தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு எல்லா வித நன்மை செய்தவர்.